திமுக கழகத்தின் வெற்றிக்காக கடுமையாக உழைத்த mgr அவர்களுக்கு மந்திரி பதவி கொடுக்க அறிஞர் அண்ணா விரும்பினார். உங்களுக்கு என்ன பதவி வேண்டும் என்று கேட்டார். அதற்கு mgr எனக்கு பதவியே வேண்டாம், கலை சேவையே போதும் என்றார். mgr பதவி மறுத்தாலும் அவருக்கு சிறு சேமிப்பு குழு தலைவர் பதவியை வழங்கினார் அறிஞர் அண்ணா. நடிகருக்கு பதவி வழங்கலாமா என்று கட்சிக்குள் சில முணுமுணுத்தலும் அதை பற்றி முணுமுணுத்தாலும் அதை பற்றி காதில் போட்டுக்கொள்ளாமல் அவருக்கு அறிஞர் அண்ணா அந்த பதவியை வழங்கினார். mgr அந்த பதவியை அருமையாக செயல்படுத்தினார். சேமிப்பின் பயனை பல கூட்டங்களில் எடுத்து கூறினார். mgr ரசிகர் மன்றத்தின் தலைவராக இருந்த முசிறி புத்தனை அழைத்து பேசி சிறு சேமிப்பு பழக்கத்தை ரசிகர்கள் மத்தியில் உருவாக்கச் செய்தார். பதவியில் இருந்து கொண்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு எட்டு படங்களில் நடித்தார். எல்லாமே ஒன்றுக்கொன்று வித்தியாசமான கதைகளை கொண்ட படங்கள். ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து ஜேம்ஸ் பாண்ட் வகை படம். ஆர் பந்துலுவின் இயக்கத்தில் தேர் திருவிழா, தேவர் பிலிம்ஸ் படம் மற்றும் குடியிருந்த கோவில், கண்ணன் என் காதலன், ஒளி விளக்கு அவரின் நூறாவது படம். இந்த படம் இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடியது. அடுத்து கணவன், புதிய பூமி, இருபது வயது கூட நிறையாத இளைஞர் வி சி குகநாதனின் கதை. அடுத்து காதல் வாகனம், ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்தும் குடியிருந்த கோவிலும் நூறு நாட்களை தாண்டி ஓடின. mgr இன் வரலாறு தொடரும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.